ஈரோடு மாவட்டத்தில் காவிரி ஆற்றின் குறுக்கே தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சார்பில் செக்கானூர், குதிரைக்கல்மேடு, நெருஞ்சிப்பேட்டை, ஊராட்சி கோட்டை, பிபி அக்ரஹாரம், வெண்டிபாளையம், பாசூர் ஆகிய 7 இடங்களில் கதவணை அமைக்கப்பட்டு நீர் மின் நிலையங்கள் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு தடுப்பணையிலும் தலா 15 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யும் 2 எந்திரங்கள் அமைக்கப்பட்டு தினமும் அதிகபட்சமாக 30 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதில் ஈரோடு வெண்டிபாளையம் கதவணை 18 மதகுகள் கொண்டது. இந்த கதவணை மூலம் 30 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த கதவணைக்கு மட்டும் காவிரி ஆற்றில் 2500 கன அடி நீருக்கு மேல் வந்தால் மட்டுமே மின் உற்பத்தி நடக்கும். இந்த நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து 23,000 கன அடி நீர் தொடர்ந்து திறக்கப்பட்டு வருவதால் ஈரோடு வெண்டிபாளையம் கதவணையில் முதல் மற்றும் இரண்டாவது மதகுகள் மின் உற்பத்திக்காக திறக்கப்பட்டு மின் உற்பத்தி தீவிரமாக நடந்து வருகிறது. இதேபோல் குடிநீருக்காக 16 மற்றும் 17வது மதகுகள் திறக்கப்பட்டுள்ளதால் வெண்டிபாளையம் கதவணையில் இருந்து தண்ணீர் பாசூரை நோக்கி சீறி பாய்ந்து செல்கிறது. இது குறித்து மின்வாரிய அதிகாரிகள் கூறுகையில், மேட்டூர் அணையில் இருந்து தொடர்ந்து தண்ணீர் திறக்கப்பட்டு வருவதால் மின் உற்பத்தி நடந்து வருகிறது. இதில் வெண்டிபாளையம் மட்டுமல்லாமல் காவிரி ஆற்றின் குறுக்கே ஈரோடு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள அனைத்து கதவணைகளிலும் தண்ணீர் தேக்கப்பட்டு மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது என்றனர்.